எதிர்நீச்சல் சீரியல் நடிகரோட பேத்திக்கு கல்யாணம். முழுக்க முழுக்க தங்கம் தான். இவ்வளவு தங்கமா? எழுத்தாளரா அறியப்பட்ட வேல ராமமூர்த்தி இப்போ தமிழ் திரையுலகத்துல குறிப்பிடத்தக்க நடிகரா வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட படங்கள்ல அவரு குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. சின்ன திரையில எதிர்நீச்சல் சீரியலும் நடிச்சிருக்காரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல அவரோட பேத்தி வைஷ்ணவிக்கு நடந்த கல்யாணம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் ஆச்சரியத்துல மூழ்கடிச்சிருக்கு. எழுத்தாளர்கள் தமிழ் சினிமாவுல நடிகர்களா அறிமுகமாகிறது அப்பப்போ நடந்துட்டு வர்றதுதான். கவிஞர் விக்ரமாதித்தன் நான் கடவுள் அங்காடி தெரு படத்துலயும், கவிஞர் ஜெயபாலன் ஆடுகளம் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. நடிகர்களா மட்டும் இல்லாம அவங்க எழுதின கதைகளும் சினிமாக்களா மாறுறதும் வழக்கம். அந்த வகையில புதுமை பித்தன், ஜெயகாந்தன், சுஜாதா, சிசு செல்லப்பா, பாஸ்கர் சக்தி அப்படின்னு ஏராளமான எழுத்தாளர்களோட படைப்புகள் சினிமாவா மாறியிருக்கு. அந்த வகையில எழுத்தாளர் வேல ராமமூர்த்தியும் அவரு அடிப்படையில ஒரு ராணுவ அதிகாரி. குற்றப்பரம்பரை, பட்டத்து யானை மாதிரியான பல நாவல்களையும் சிறுகதைகளையும் எழுதியிருக்காரு. இப்போ தமிழ் சினிமாவுல குறிப்பிடத்தக்க நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. முதன்முறையா அவர் 2013வது வருஷம் வெளியான மதயானை கூட்டம் படத்துல நடிகரா அறிமுகமானாரு. அந்த படம் சூப்பரான வரவேற்பை பெற்றது. முக்கியமா வேல ராமமூர்த்தியோட ரோல் நல்ல பெயர் பெற்றது. மதயானை கூட்டம் படத்துக்கு பின்னாடி அவர் நடிப்புல பிஸி ஆயிட்டாரு. அந்த வகையில அவரு கொம்பன், பாயும் புலி, சேதுபதி, அப்பா கிடாரி, தொண்டன், அறம், மெஹந்தி சர்க்கஸ், நம்ம வீட்டு பிள்ளை, என்னை நோக்கி பாயும் தோட்டா, அண்ணாத்த அப்படின்னு ஏகப்பட்ட படத்துல குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் வில்லன் கதாபாத்திரத்திலையும் ஏற்று நடிச்சிருக்காரு. தன்னோட யதார்த்தமான நடிப்புலால மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய அவரு எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தையும் ஏற்றிருந்தாரு. சினிமாவில மட்டும் வேல ராமமூர்த்தியை தெரிஞ்சவங்களுக்கு இப்போ அவரு ஃபேமஸ் தான். ஆனா புத்தகங்கள் வாயிலாவே அவரு ஃபேமஸ் ஆயிட்டாரு. குறிப்பா அவர் எழுதின குற்றப்பரம்பரை நாவல் நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்த ஒண்ணு. அதத்தான் இயக்குனர் பாலா படமா எடுக்க முயற்சி பண்ணாரு. அந்த விஷயத்துலதான் அவருக்கும் பாரதி ராஜாவுக்கும் இடையில சில வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை வெடிச்சது. இப்போ அந்த நாவலை சசிகுமார் படமா எடுக்க இருக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில வேல ராமமூர்த்தியோட பேத்தி வைஷ்ணவியோட கல்யாணம் தான் கோலிவுட்ல ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. வைஷ்ணவி திருநெல்வேலியை சேர்ந்த தொழிலதிபர் RS Murugan அப்படிங்கிறவரோட பையன் விஜயராகுல கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த கல்யாணத்துல மணமக்கள் ரெண்டு பேரும் முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆன மாலைய கழுத்துல போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தங்கத்தால் ஆன மலரையும் மணமகள் சூடியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கல்யாணத்துல மணப்பொண்ணு போட்டுக்கிட்டு இருந்த நகை மட்டும் மொத்தம் 600 சவரன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வைஷ்ணவி கட்டியிருந்த புடவையோட மதிப்பு 8 லட்சம் ரூபாய் அப்படின்னும் பிளவுஸ் 3 லட்சம் ரூபாய் அப்படின்னும் தகவல்கள் தெரிவிக்குது. இந்த பிரம்மாண்ட கல்யாணம் திருநெல்வேலியை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கோலிவுட்டையுமே வாய் பிளக்க வச்சிருக்கு.